ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு இந்த கொடைக்கானல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பனி, பசுமையான சூழ்நிலை இதெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு. எவ்வளோ கவலை இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா எல்லாம் கரைஞ்சி போயிடும் போல இருக்கு. இப்பவே நம்ம மனசுல இருக்கிறத இவர்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். டேய், கவர்ல என்னடா இருக்கு? Ice cream sir. பணம் எடுத்தியா? சார், நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் திருடலாம் கிடையாது. பூட்டி இருக்க கடைக்குள்ள இருந்து ஜன்னல் வழியா வெளியே வர அவனை செக் பண்ணுங்க. ஏட்டையா, இவனை வண்டியில ஏத்துங்க. சார், நான் சொல்றதை நம்புங்க சார். என் பொண்டாட்டிக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். எல்லா கடையுமே மூடி இருந்துச்சு. அதனால தான் இந்த கடைக்குள்ள வந்து ஐஸ்கிரீம் எடுத்தேன். நான் கூட டேபிள் ஐநூறுபா வச்சுட்டு தான் அந்த ஐஸ்கிரீம் எடுத்தேன். நீங்க போய் பாருங்க. சார், இவன் போய் சொல்றான். உள்ள காசுலாம் எதுவுமே இல்லை. என்னம்மா நடு ராத்திரில கலாட்டா பண்ணிட்டு இருக்க? அதுவும் போலீஸ்காரன் கூட பார்க்காம மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க. நைட் இப்படி தனியா வெளியில சுத்தலாமா? வெளியூரா நீ? நான் என் ஹஸ்பண்டோட வந்தேன். ஆனா இப்ப அவரை காணல. அவரை தான் தேடிட்டு இருக்கேன். சரி, உன் ஹஸ்பண்டோட ஃபோன் நம்பர் சொல்லு. கண்மணி, நீ இந்த நிமிஷம் எவ்வளவு சந்தோஷமா இருக்க? இப்படி கேட்டா எப்படிங்க? அதுக்கெல்லாம் அளவு இருக்கா என்ன? நான் இந்த பூமி அளவுக்கு, இந்த வானம் அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு என்னை விட இந்த கொடைக்கானல் ரொம்ப பிடிச்சிருச்சு போல இருக்கு. ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாக்குறேன். நான் கொடைக்கானல் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். நீங்க உடனே கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்க. என்னாச்சு சார்? எதுக்கு இவங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்க? இந்த ஐஸ்கிரீம் திருடனை உங்களுக்கு எப்படி தெரியும்? சார், இவன் என் தம்பி சார். தெரியாம ஏதாச்சும் பேசியிருந்தா அவனை மன்னிச்சிருங்க சார். புது பொண்டாட்டி ஆசைப்பட்டான்னு அவன் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். மற்றபடி ரொம்ப நல்லவன். வெண்ணிலா, நீ எதுக்கு இங்க வந்த? நான் ஒன்றும் வரல, இவங்க தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. சரி, நீங்க நாலு பேரும் கிளம்புங்க. கண்மணி, அன்பு செல்வன், இங்க வாங்க. உங்களுக்கு அந்த பொண்ணை தெரியுமா? சார், அவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நிஜமாவே உனக்கு அந்த பொண்ணு பொண்ணை பத்தி முழுசா தெரியுமாமா? சார், அவ இருக்கிறதே எங்க வீட்டுல தான். நீ எதுக்கும் அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் கவனமா இருமா. ஏங்க, இன்னைக்கு என்ன பிளான்? எங்க போறோம்? நீங்க பக்கத்துல ஒரு கோயில்ல விசேஷமா, நம்ம அப்படியே அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஏங்க, நான் போய் வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்துட்டா? அண்ணி இருங்க, அவங்களுக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல்ல முக்கியமான வேலை இருக்கு, அவங்களாம் வரமாட்டாங்க. சரி, எல்லாரும் வண்டியில ஏறுங்க, கிளம்பலாம். கண்மணி நில்லு, வண்டி நிறுத்துங்க.